மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். மகர ராசிக்கு தான் நிறைய எனர்ஜி, நிறைய மோட்டிவேஷன், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேக்ட்ஸும் கூட தேவைப்படுகிறது. ஏன் அப்படின்னா, சனி என்ற கிரகம் இங்கு வக்கரம் அடைகிறது. அப்போ இயல்புக்கு மாறான ஒரு வேகம் இவர்களுடைய முயற்சியில இனி வெளிவரும். பொதுவாகவே இந்த சாட்டான் என்ற கிரகம் ஒரு மந்த கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்பவும் ஸ்லோவாகவும், சரி நடந்தா நடக்கட்டும், நடக்கலைன்னா விட்டுறலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா கொண்டு போகக்கூடிய இந்த அமைப்பு என்பது இனி வேகம் அதிவேகமாக மாறி மிகவும் ஸ்பீடாகவும் மிகவும் விறுவிறுப்பாகவும் செயல்படுவார்கள். இந்த ஏழரை சனி போட்டு அமுக்கின அமுக்குல நிறைய பேர் முயற்சியும் பண்ணாம ஒரு அட்டம்ப்டும் பண்ணாம சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு வாழ்ந்த நபர்கள் இனி நன்றாக யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த புதன் என்பவர் ஏற்படுத்துவார். செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்ப்பதனால் த்ரோட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன்ஸ் என்பது ஏற்படும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜூலை மாதத்தில் சனி என்ற கிரகம் ஜூலை பதிமூணாம் தேதி முதல் வக்கரம் அடைகிறது. ஸோ நிறைய பேருக்கு பலன் வந்து மாறும். ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இந்த சூரியன் என்ற கிரகம் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. கடகத்தில் புதன் என்ற கிரகம் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைகிறது. இந்த வக்கரம் என்பது அன்டில் டென்த் ஆகஸ்ட் வரை இருக்கிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து குரு சுக்கிர யோகமாக அமர இருக்கிறார். மேலும் ஜூலை மாதத்தின் கடைசியில் மார்ஸ், அதாவது செவ்வாய் அங்காரகன் என்ற கிரகம் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். அப்போ நிறைய மாற்றங்கள் இந்த ஜூலை மாதம் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களது ராசிக்கு நல்ல அனுகூலமான மாற்றமா, ஏற்றமா, இல்லை யாருக்காவது எங்கேயாவது சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்குமா, எங்கே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். மகர ராசிக்கு தான் நிறைய எனர்ஜி, நிறைய மோட்டிவேஷன், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேக்ட்ஸும் கூட தேவைப்படுகிறது. ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐசியூ சிசியூ கண்டிஷன்லேருந்து வெளியே வந்த நபர்கள் யாரு அப்படின்னா கடகராசி, மகர ராசி, கும்பராசி, மீனராசி, இந்த நான்கு ராசிகளை சொல்லலாம். இதுல அதிகமான பாதிப்பு கடகத்துக்கும் மகரத்துக்கும் இருந்தது. நிறைய என்னுடைய வாடிக்கையாளர்களை மகர ராசியை சேர்ந்த நபர்கள் ரொம்பவும் அதில் பாதாளத்துல போய் விழுந்து இனி திரும்ப வருவோமா, மேலே எந்திரிப்போமா அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்தார்கள். கிட்டத்தட்ட சுத்தமா முடங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது மகர ராசிக்கு ஏற்பட்டு விட்டது. இப்போ இந்த மகர ராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது பூரணமாக விட்டு விட்டது. அதுக்கப்புறம் இவர்களுக்கு பெருசா பிளஸ் வரலன்னா கூட ஓரளவுக்கு மைனஸ் வரல அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இவ்வளவு அடி வாங்கின எங்களுக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படிங்கிறது தான் எல்லா மகர ராசிக்காரர்களும் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த கடன் சுமை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து விட்டது. இப்போ இந்த ஜூலை மாதத்துல இவர்களுக்கு என்ன பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இவங்க ராசியாதிபதி சனி மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது. இந்த சனி என்ற கிரகம் இங்கு வக்கரம் அடைகிறது. அப்போ இயல்புக்கு மாறான ஒரு வேகம் இவர்களுடைய முயற்சியில இனி வெளிவரும். பொதுவாகவே இந்த சாட்டான் என்ற கிரகம் ஒரு மந்த கிரகம், எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்பவும் ஸ்லோவாகவும் சரி நடந்தா நடக்கட்டும், நடக்கலைன்னா விட்டுறலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா கொண்டு போகக்கூடிய இந்த அமைப்பு என்பது இனி வேகம் அதிவேகமாக மாறி மிகவும் ஸ்பீடாகவும் மிகவும் விறுவிறுப்பாகவும் செயல்படுவார்கள். அவங்களுக்கு தேவை என்னன்னா இப்போ அந்த ஒரு ஒரு ஓப்பனிங் ஜாக்பாட், அந்த ஓப்பனிங் ஜாக்பாட் என்பது இந்த ஜூலை மாதம் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். ரெண்டு காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இவர்களுக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியா வரக்கூடிய அந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் இவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து பதினொன்னாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை சமசப்தம பார்வையாக பார்க்கிறது. ஜீவனாதிபதி லாபத்தை, அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி லாபத்தை ஆட்சி பலம் அப்படிங்கும் பொழுது லாபம் அப்படிங்கிறது எனக்கு வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் மகர ராசிக்காரர்கள் அமைகிறார்கள். இப்போ அந்த லாபம் வந்து எப்படி வரலாம் அப்படின்னா லக்கில் வரலாம், நம்ம உழைப்புல வரலாம், இல்லைன்னா வந்து ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ்ல வரலாம். ஆனா இவர்களுக்கு இந்த ஏழரை சனி போட்டு அமுக்கின அமுக்குல நிறைய பேர் முயற்சியும் பண்ணாம ஒரு அட்டம்ப்டும் பண்ணாம சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு வாழ்ந்த நபர்கள் இனி நன்றாக யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த புதன் என்பவர் ஏற்படுத்துவார். இவர்களுக்கு பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்துக்கு லாபம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் புதன் அமரும் பொழுது நூதன காரகன் புத்தி காரகன் புதன் ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ புத்திசாலித்தனத்தை பிரமாதமாக வெளிப்படுத்துவார்கள். அதாவது இவ்வளவு புத்திசாலித்தனம் நிறைந்த நபர்களா நீங்கள், இத்தனை நாள் எங்கப்பா போனீங்க, ஏன் எல்லாம் ஆஃப் ஆகி கிடந்தீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு முயற்சி, ஒரு ஓப்பனிங் ஜாக்பாட்டுங்கிறது ஒரு லக்கு, பிறகு புத்திசாலித்தனம், இது அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு ஒன்றாக கூடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சிங்கிறது இவர்களுக்கு வருடத்தில் ஒரு தடவை தான் வரும். அதனால அதுவும் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இந்த புதனும் சுக்கிரனும் மகரத்துக்கு பூரணமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது இந்த ராகு என்ற கிரகம் எந்த வீட்டுல இருக்கிறாரோ அது சம்பந்தமான விஷயங்களை மேலும் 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 தூண்டி விடுவார். அப்போ அந்த வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவர்களுக்கே தெரியாமல் ஒரு வேகம், ஒரு வெறி பிடித்தது போல் நாம் சம்பாதிக்க வேண்டும்ங்கிற ஒரு வைராக்கியத்தை அவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள். நான் எப்படியும் சாதிக்கணும், எப்படியும் ஜெயிக்கணும், உச்சத்துக்கு வரணும்னு வந்து விடுவாங்க. இந்த ராகு ரெண்டாம் இடத்துல பிளஸ்ஸையும் கொடுக்கும் மைனஸையும் கொடுக்கும். ஆனால் இங்கு ராகு குருவின் பார்வையில் வந்து அமர்ந்திருப்பதனால் பூரணமான சுபபலன்களை மட்டும்தான் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து அமைகிறது. செவ்வாய் என்ற கிரகம், அதாவது இவர்களுக்கு பாதகாதிபதியாக ஆனாலும் இந்த லாபாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை தூண்டிவிட்டாலும், இந்த ராகு என்ற கிரகம் உங்களை தூண்டிவிட்டாலும், இந்த ராகு என்பவர் குருவின் கூட்டுக்குள் குருவின் கட்டுக்குள் வந்து அமைகிறார். அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை கொஞ்சம் காரமா நீங்க பேசணும்னு நினைச்சாலும் கடைசியில் அந்த விஷயத்தை சுபமாக பேசி முடிக்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும். இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் தான் இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி. இந்த செவ்வாய் தான் இவர்களுக்கு பாதகாதிபதி. இது நாள் வரை அவர் ஏழாம் வீட்டில் நீசம் அடைந்திருந்தார். இப்பொழுது இந்த செவ்வாய் என்ற கிரகம் எட்டாம் இடத்தில் வந்து கேதுவுடன் அமரப்போகிறார். எட்டாம் இடத்துல வரக்கூடிய செவ்வாய்ங்கிறது பொதுவாகவே நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது இந்த கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்துல ஒரு சிலருக்கு பிளட் வர்றது, அந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றது, உடல் உஷ்ணம் வெளியே வர்றது, தேவையில்லாத பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு மாட்டக்கூடியது, வம்பு வழக்கு போன்ற விஷயங்களில் நாம் சிக்க வேண்டிய அமைப்பை கொடுப்பார். ஆனால் இந்த செவ்வாய் என்ற கிரகம் இங்கு கேதுவுடன் இணைந்திருப்பதனால் இந்த செவ்வாயின் வீரியம் என்பது இவர்களுக்கு குறைகிறது. அப்போ அந்த செவ்வாயுடைய நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்சஸ் இவர்களுக்கு பெரிதாக பாதிக்காது. இது இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். அதுவும் இல்லாமல் இந்த மாதத்தின் முதல் பதினாறு நாட்கள் அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்தில் மறைவு, கெட்டவன் கெடுகிறான் அப்படிங்கிற அமைப்பில் வந்து அமர்ந்து விடுகிறது.
பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்திற்கு இதையும் தவிர இங்கு குரு பார்வை என்பதும் ஏற்படுகிறது. மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் புதனுடன் சேரும் பொழுது அது சூரிய புத ஆதிபத்தியமாகத்தான் வருகிறது. அதனால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒன்றும் பெருசா ப்ராப்ளம்ஸோ நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்சஸோ இவர்களுக்கு கிடையாது. இதை இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் பார்வையாக பதினொன்னாம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை விசேஷ பார்வையாக பார்க்கிறார். அப்போ லாபாதிபதி லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. சுக்கிரன் இவர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கும் புத்திசாலித்தனத்தை பிரமாதமாக வெளிப்படுத்துவதற்கு புதன் என்ற கிரகமும், இவர்கள் முயற்சி ஸ்தானத்தில் அதிவேகத்தில் சனி என்ற கிரகமும் வந்து அமர்ந்திருப்பதனால் இவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஓப்பனிங் டெரர், ஓப்பனிங் ஃபயர், ஒரு ஜாக்பாட், அதாவது முதல் பால்ல நான் சிக்ஸ் அடிச்சிட்டேன்ப்பா, இனி எனக்கு தெரியாமலேயே அடுத்தடுத்த பாலை பவுண்டரிக்கு அடிக்கக்கூடிய ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு வேகம், ஒரு கெத்து, என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வீரத்தை, அதாவது ஒரு விவேகத்தை, ஒரு ஆர்வத்தை, ஒரு வெற்றியை வெளிக்காட்டி கொண்டாடக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தை நன்றாக உபயோகித்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஓப்பனிங், கிராண்ட் ஓப்பனிங் என்பதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். பரிகாரம் அப்படின்னு வந்துச்சுன்னா செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்ப்பதனால் த்ரோட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன்ஸ் என்பது ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த லேட் நைட்டு ஃபுட்டு சாப்பிட்றது, ஸ்பைசி ஃபுட்டு சாப்பிட்றது, ரொம்பவும் காரமான உணவை தவிர்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவும் ப்ராக்டிக்கலாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ச்சியாக சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு செய்வது மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசிக்கு கண்டிப்பா சிகரமேறக்கூடிய அமைப்பு என்பது இந்த ஜூலை மாதத்தில் உண்டு. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.